வராது, கொஞ்ச நாள் கழித்து வாங்கி கொள்கிறேன். பார்த்தீங்களா, பிரின்சஸ் அண்ணாவுக்கு டக்குன்னு பேட் வேர்ட்ஸ் வராது. கொஞ்சம் மாதிரி கஷ்டப்பட்டுருவாங்களோன்னு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பேட் வார்த்தைலாம் பார்த்தவொடனே சங்கரன் ப்ரோக்கு வந்து பழக்கம். ஏன்னா நிறைய லைவுக்கு போவார், அதனால் சங்கரன் ப்ரோவுக்கு பழக்கம், பார்த்து பார்த்து பழகிருக்கும். பிரின்சஸ் அண்ணா எங்கேயும் போக மாட்டாங்க, அதனால எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அட கம்முனு இருங்க சங்கரன் ப்ரோ, இன்னைக்கு தான் எல்லாம் வந்திருக்காங்க, நீங்கள் வேற. இன்னைக்கெல்லாம் உட்காரவே இல்லைக்கா. ஓ ஆமாம் அஜ்மல், கரெக்ட் அஜ்மல், லைக் டன்னு, தேங்க்யூடா தம்பி. ஹாய் பீட்டர் ப்ரோ. ஆமாம், பிரின்சஸ் அண்ணா கொடுக்கணும், ஸ்பேனர் கொடுக்கணும், பழக்கம். ஆமாம், நீங்கள் எல்லா லைவ்லையும் போவீங்க, எல்லா லைவ்லையும் வரீங்க, நீங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் தெரியும் உங்களுக்கு. பிரின்சஸ் அண்ணா அப்படி இல்லை, நம்ம லைவ் மட்டும்தான் பிரின்சஸ் அண்ணாவுக்கு. நீங்கள் அப்படி இல்லைல்ல, எல்லா லைவுக்கும் போகிறீங்களே. லைவ்ல இருக்கிறவங்க எல்லோரும் லைக் போடுங்க. எப்பா லைவ்ல இருக்கவங்க அனைவரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க. லைக்கே வரல, உட்காந்து பார்த்துட்டு மட்டும் இருக்காங்க. மெட்ராஸ் மேன், உங்க பணியை சிறப்பாக செய்ய வாழ்த்துக்கள். ஆமா பிரின்சஸ் அண்ணா, ஆமா என்னால் இன்னைக்கு மேக்கப்லாம் பயங்கரமா இருக்கு. என்னக்கா இன்னைக்கு என்ன என்ன இல்லவா என்னக்கா இன்னைக்கு மேக்கப்லாம் பயங்கரமா இருக்கு. டேய் அக்கா மேக்கப்பே இல்லாட்டி அழகுதான்டா. நான் இப்போலாம் எங்கேயும் போகாம மூணு வேளை இங்கத்தான் இருக்கேன். நான் போனதே ரெண்டு வேலை தான், அதெல்லாம் மூணு வேளை. எப்போ மெட்ராஸ் நீ என்ன வேலைப்பா பார்க்குற? நானும் போவேன், பட் கொஞ்ச நாள் போகட்டும். பிரின்சஸ் அண்ணா ஏன் தலைவரே பயமா இருக்கு. எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. அன்று டெய்லியும் டூ ஜிபி நெட்டே பத்த மாட்டேங்குது. டெய்லியும் டூ ஜிபி நெட்டு வேற போடுறதா இருக்கு. லைவ் பார்க்குற வேலை ராஜா. சங்கரன் ப்ரோ லைவ் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன் நீ கொசுவே கடிக்கல தானே உங்களுக்கு? ஜாலியாக தூங்கிட்டு இருக்கீங்களா? அந்த கொசு வர்த்தி வச்சதானே? நீ கால் மேலே கால் போட்டு படுத்திருக்கியா ராசா? ஏ ராசா, மெட்ராஸ் ரொம்ப கஷ்டம்ப்பா உன்னோட. நான் இருக்கிறேன், எந்த கொம்பன் வருவான்னு பார்த்துக்கலாம். ஓகே பிரின்சஸ் அண்ணா. பிரின்சஸ் அண்ணா கோவம் வந்துருச்சு. பிரின்சஸ் அண்ணா கோவப்பட்டு விட்டார். அன்று காவியம் ஏதோ வரும். சார்ஜ் வேற கம்மியாக இருக்கு இன்னைக்கு, என்னன்னு தெரியல.
சூப்பர் பிரின்சஸ் ப்ரோ, நான் இருக்கேன், எந்த கொம்பன் வருவான்னு பார்த்துக்கலாம். சூப்பர் அண்ணா. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன்டா. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துடுமா வந்துடுமா. ஓகேம்மா. சேனல் ஓனர்கிட்ட இருந்து நாம் ஷேர் வாங்கிப்பேன் சூப்பர் சாட்ல. அதான் நம்ம வேலை ராஜா. அடடடடடா, அப்படியா? Okay okay okay. Hi Rasitha Revathi, twelve மணிக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவங்க உங்கள் சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவு இல்லை ராஜா. ஓவராக அவளை அவ்வளோதான் சொல்லிட்டேன். Thanks Peter bro. பாருங்கள் வீரமணி ப்ரோ வந்திருக்கார் சூப்பர் சாட் பண்ணுறதுக்கு. Welcome பண்ணுங்க வீரமணி ப்ரோவை. வீரமணி ப்ரோ வாருங்கள், welcome welcome, வாருங்கள். சூப்பர் சாட் பண்ணுறவங்களாம் வாருங்கள் நம்ம லைவுக்கு. என்னங்க வீரமணி ப்ரோ வாங்க. சாப்பிட்டீங்களா வீரமணி? சாப்பிட்டீங்களா வீரமணி? வீரமணி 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 கண்டா சாப்பிட்டீங்களா Veeramani? Veeramani bro super chat parcel. ஐயோயோ ஐயோயோ, நம்ம தெரியாம என்கிட்ட என்ட்ரு கொடுத்துட்ட மாட்டுக்கு. செவனின்னு நம்ம பாட்டுக்கு இருந்துடலாம் மாட்டுக்கு. நம்ம எதுக்குடா வந்தோம் அப்படின்னு நினச்சிருப்பார் வீரமணி ப்ரோ வேற. நம்ம எதுக்குடா இங்கே வந்தோம் லைவுக்கு, செவனின்னு வந்து நம்ம பாட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கலாம் மாட்டுக்கு, தெரியாம வந்துட்டு மாட்டுக்கு நினச்சிட்டு இருக்காரு வீரமணி. சொல்லாம சொல்லாம இருக்காரு.